Hi friends, welcome to Life with Deepi channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம வீடை என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணால் கூட வாரத்துக்கு ஒரு நாள் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாக. வீட்டில் குழந்தைங்க இருந்தால் கூட பரவாயில்ல, எங்கள் வீட்டில் எல்லாம் பெரியவங்க மட்டும்தான் இருந்தாலுமே இந்த வீடு இப்படி தான் மாறி மாறி வந்துடுது. ஒருத்தன் இருக்கான் எங்கள் வீட்டில், என் தம்பி தான். ஒரு இடத்துல இருக்கிற பொருளை அந்த இடத்துலையே வைக்க மாட்டான். நான் ஒரு பக்கம் நீட்டாக வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சா கூட அவன் அந்த பக்கம் இந்த பக்கம்னு மாற்றி மாற்றி வச்சு கலைச்சி விட்ருவான். நான் அவன்கிட்ட சொல்லியும் பார்த்துட்டேன், ஆனால் அவன் கேட்க மாட்டேங்கிறான். சரி ஓகே, இனிமேல் எதாவது கலைச்சி விட்டேன்னா நீ தான் வைக்கணும்னு சொல்லிட்டு நான் அவனை திட்டிகிட்டு தான் இந்த இதை பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் க்ளீன் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா க சடவுன் இன்றைக்கி கரண்ட் வேறு இல்லை, அதனால் இருட்டில் தான் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இது ஃபுல்லாக சன்லைட் மட்டும்தான். வீடியோ ரொம்ப லென்த்தாலாம் எடுக்கலை, ஷார்ட்டாக தான் எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் எனக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கான மோட்டிவாக இருக்கும். Thank you for வாட்சிங். இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா நான் சாப்ஸியில் தான் வாங்கினேன். ரொம்ப நாளாக வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் சரி இந்த தடவை கண்டிப்பாக வாங்கிடலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். இது அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் வருது. நான் வேணால் மேலே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நம்ம வீட்டில் சின்ன சின்ன பாத்திரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பெருசெல்லாம் அழகாக அடுக்கி வச்சிடலாம். ஆனால் அந்த சின்ன சின்ன பாத்திரத்தை எவ்வளோ தான் அழகாக அடுக்குனா கூட அந்த கொச கொசன்னு வந்துடுது. அதுக்காகவே இந்த ப்ராடக்டை நான் வாங்கினேன் மெயினாக. அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன ஐட்டம், கரண்டி, ஸ்பூனு, டம்ளரு, பவுலு இது எல்லாமே இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டேன் நான். இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே மணி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மொத்தமாக ஒரு மூணு மணி நேரம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். வேலை அந்த மூணு மணி நேரம் வீடியோவை தான் மூணு நிமிஷம் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். பொதுவாக அந்த கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம க்ளீன் பண்ணும்போது எந்த பொருளை எங்கே வைக்கலாம், எந்த இடத்துல வச்சா அழகாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கே அதில் பாதி டைம் போயிடும். எனக்கு மொத்தம் இதில் வந்து டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆச்சு. ஆனால் டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் ஒன் ஹவர் எந்த இடத்துல வைக்கலாம், ஏது வைக்கலாம், மாற்றி வைக்கலாமா வேண்டாமா அது மட்டும் தான் இருந்துச்சு.
நான் லாஸ்ட்
லாஸ்ட்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறீங்க, எடிட் பண்ணுறீங்க, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர், இது வந்து மொதல் எடுத்த வீடியோ, அதனால தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். என்னால் அது எப்படின்னு சொல்லிட்டு காட்ட முடியல வீடியோ எடுக்கிறத. ஃபஸ்ட்டு அதை ஒரு வீடியோவாகவே எடுத்து அப்லோட் பண்ணுறேன். என்ன மாதிரி நீங்களும் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இந்த மாதிரி மெத்தட்லேயே நீங்கள் எடிட் பண்ணுங்கள் போதும். நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும்போது நம்ம அட்வான்ஸாக எடிட் பண்ணிக்கலாம், வேறெல்லாம் வேண்டாம். நான் எடிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இன்சர்ட்டில் தான் எடிட் பண்ணுறேன், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுதான் இந்த இதை க்ளீன் பண்ணும்போது என் தம்பி வேறு அது இதுன்னு சொல்லிட்டு காமெடி வேறு பண்ணிக்கிட்டு இருந்தால் ஒரே சிரிப்பாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கடைசியாக நம்மளோட அடுப்பை மட்டும் கழுவிடலாம், அடுப்பை கழுவி க்ளீன் பண்ணாலே போதும்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு. இடையில இடையில கொஞ்சம் பிளாக்காக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்தனால கொஞ்சம் வெளிச்சம் அவ்வளோக்கா கிடைக்கல, அதனால் கொஞ்சம் பிளாக்காக தான் இருந்துச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரே ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க. அது என்னென்னா கமெண்ட் பாக்ஸில் மட்டும் நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி கண்டென்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போங்க. அது எந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். ப்ராங்க் வீடியோ மாதிரி போடலாமா, இல்லாட்டி நம்ம க்ளீனிங் ஒர்க் அந்த மாதிரி போடலாமா, இல்லை மினி விலாக் மாதிரி போடலாமா, இல்லை ஷாப்பிங் விலாக் போடலாமா, இல்லை வந்து மீஷோ ஃபைன்ஸ் அந்த மாதிரி போடலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் கழுவிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டுறதுக்கு தான் ரெடி வந்துட்டேன். கூட்டி முடிச்சிட்டா ஒரு வேலை முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. கூட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த பாத்திர கூடையெல்லாம் சைடில் கீழே வச்சுட்டு நம்ம வீடு அப்படியே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள், அப்படி இருந்தது. ஆனால் இந்த உண்மையை சொல்லணும்னா இந்த வீடியோ எடுத்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு இந்த மாதிரி நீட்டாக க்ளீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னதான் சொன்னாலும் திருந்தாத ஒருத்தன் வந்து இருக்கான்ல நம்ம வீட்டில், அவன் அந்த இடத்துல அந்த இடத்துல போட ஆரம்பிச்சிட்டான். ஒரு பவுலை எடுக்கிறான், ஆனால் அந்த பவுலை அந்த இடத்துல வையின்னு சொன்னாலும் வைக்க மாட்டேங்கிறான். அப்படியே அதை எடுத்து இந்த பக்கம் கவுண்டர் டாப்பில் வச்சிடுறான். அது ரொம்ப அசிங்கமாயிடுது. அப்படியே ஒவ்வொன்றா வச்சு இப்படி அசிங்கமாயிடுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.